Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் கோதுமை மாவு மைதா மாவெல்லாம் இல்லாமல் வெறும் ஒரு கப் அரிசி மாவு மட்டும் வச்சு நல்லா சாஃப்டான கேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இது எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே அப்புறம் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்ஸி ஜாரில் அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா பவுட்ரு பண்ணிக்குவோம். சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே நம்ம 2 முட்டை ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில், கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டேன். நுரம் வர மாதிரி நல்லா பார்த்திங்கன்னா அடித்து எடுத்துட்டோம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். வறுத்த அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துறதுக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்திங்கன்னா சலிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. அரிசி மாவை சேர்த்துட்டு ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்துடுச்சு பாருங்கள். மிக்சிங் பவுலுக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன், ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். Baking powder, baking soda, vanilla essence இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம். பாருங்கள், நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெடியான பேட்டரை பார்த்தீங்கன்னா ஒரு கேக் பேன் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு லைட்டாக தூவி விட்டுருக்கேன். இதில் நம்ம இந்த இதை சேர்த்துடலாம். இதை ஒரு டைம் கலக்கி விட்டுக்கலாம். குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கர் பார்த்திங்கன்னா லைட்டாக சூடானதுமே இதில் ஸ்டாண்ட் வச்சிடலாம்.
இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேனை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு விசில் போடாமல் 40 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இதை நம்ம பாயில் பண்ணிக்குவோம். 40 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வச்சுட்டோம். அப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், கேக் நல்லா சூப்பராக பாயில் ஆயிடுச்சு. பாருங்கள், ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், வெளியே அரை மணி நேரம் அப்படியே வச்சுட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். பாருங்கள், கேக் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் குழந்தைங்களாம் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு இது போல் செஞ்சு கொடுக்கலாம். அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.